யாய் சுக்கே, பரீட்சைனா எல்லாரும் பட்டை போடுவாவ, ஆனா நீ ஒரு ஆளுதான் முட்டை போடுறா. குட்டிமா அங்க பாரு, அக்கா திட்டு வாங்குறாங்க பாரு. எங்க ஆ காட்டு பாப்போம். ஆ ஆ. என்ன கொடுமடா இது, காக்காயெல்லாம் என்ன பார்த்து சோறு ஊட்டுது. யாய் Tamil, English, science, social science, மேக்ஸ்னு எல்லா சப்ஜெக்ட்லயும் முட்டை வாங்குறியே, உனக்கு சுக்கின்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலா முட்டை வாங்குற முக்கின்னு பேர் வச்சிருக்கலாம். ஆத்தி பன்னெண்டு மணி ஆயிருச்சு, இன்னும் கிளாஸ் டீச்சர் விட மாட்டேங்காவளே. அப்படின்னா இன்னைக்கு விடிய விடிய பாடம் நடத்த போறவளாட்டுக்கே. ஐஸ்கிரீம் வாங்குறீங்களா? ஐஸ்கிரீம். ஆஹா, செம்ம ஐடியா. மிஸ் பெல் அடிச்சிருச்சு miss. School disperse. School attention, national anthem. Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bhagya Vidhata. School disperse. Jai Hind. உனக்கு அட்வைஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணியே ஒரு நாள் ஆயிட்டு. நாளைக்கு ஸ்கூலுக்கு வருவாள்ல, அப்புறம் உன்னை கவனிச்சுக்கிறேன். நான் வாரேன். அப்பா சாமி, நல்ல வேளை ஐஸ்கிரீம் கடைக்காரன் வந்து காப்பாத்தி விட்டுட்டு போயிட்டாரு. ஆத்தாடி ஆத்தா, சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுதே. வீட்ல வேற சாப்பாடு இருக்கான்னு தெரியலையே. உடனடியா வீட்டுக்கு போகணும். ஐஸ்கிரீம் வாங்குறீங்களா? ஐஸ்கிரீம். ஆத்தாடி ஆத்தா, மழை வேற பெய்ய போகுதாட்டிக்க. ஒரு வழியா வந்தாச்சு. யமா சிறுத்தை குட்டி வந்துட்டேன். என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு என்ன அடிக்கிற மாதிரியே வாரிய? ஏய், நீ இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கா? ஏம்மா, என்ன விடுங்கம்மா, நீங்க இந்நேரத்துல இந்த பருப்பு கடையில மட்டைய வச்சு என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? அது பியாயி ராத்திரி வரும்னு சொன்னாவல்ல, அதான் பியாயிக்காக நாங்க எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். யாய், பியாய் வந்துருச்சாட்டுக்கு, எல்லாரும் ரெடியா இருங்க. ஆத்தாடி ஆத்தா, பேயா? யாய், பியாய் கதவை திறந்து உள்ள வந்துட்டு நான் ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொன்னதும் எல்லாரும் சேர்ந்து அடிச்சிருங்க, சரியா? ஆ, ஒன்னு ரெண்டு மூணு, எல்லாரும் சேர்ந்து அடிங்க.
பத்து டார்லிங், நான் வந்துட்டேன்.
எம்மா,
என்னங்க நீங்களா? அப்பா நீங்களா?
நீங்களா நீங்களான்னு சொல்லி மண்டை வீங்கிற அளவுக்கு அடிச்சுட்டீங்களே.
என்னங்க சாருங்க, நீங்க வெளியூர்ல இருந்து வந்த விஷயத்தையே நான் மறந்தே போயிட்டேன் போங்க. ஹை அப்பா, ஐயா அப்பா வந்தாச்சு, அப்பா வந்தாச்சு, சாலி.
என் புள்ளா அப்பா இல்லாம ரொம்ப வருத்தப்பட்டியா மக்கா?
ஆமாப்பா.
அழாத மக்கா, அப்பா இந்த ஊர்லயே டிரான்ஸ்பர் வாங்கிட்டேன், இனி எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன்.
இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? பேய் வரும் என்று சொன்னீர்கள், ஆனால் இங்கே என்னன்னா பாச போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு தான் எங்களை இங்கு தங்க சொன்னீர்களா? ஐயா குத்தீஸ்வரன், பேய கண்டிப்பா வரும்யா. ஐயா குத்தீஸ்வரன், பேய வந்துருச்சு. என்ன பேய லெட்டரை தூக்கி போட்டு போகுது? ஏமா எங்க அந்த லெட்டரை கொண்டாங்க பாப்போம். டுன்டுன் ஆண்டி குடும்பத்திற்கு ஆக்ரோஷமான பேய் எழுதுவது. இன்று நானும் பிற பேய்களும் கோடை விடுமுறைக்காக கொடைக்கானல் சென்றுள்ளதால் இன்று எங்களால் வர இயலாது. எனவே இன்று ஒரு நாள் மட்டும் விடுமுறை அளிக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாளை இரவு நிச்சயம் வந்து உங்களை பயமுறுத்துவோம். இப்படிக்கு ஆக்ரோஷமான அதிரடியான பேய். ஏம்மா என்னம்மா பேயெல்லாம் லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துருக்குது?
அப்படி என்றால் பேய் இன்று இரவு வராதா? படை தளபதி பூனை மாறி அவர்களே, வாருங்கள், நாம் புறப்பட்டு செல்வோம். உத்தரவு இளவரசே, இதோ வருகிறேன்.
எட்டி பத்து, இங்க என்ன தாமட்டே நடக்குது? பேயி பூதன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காவ.
என்னங்க அது ஒரு மிகப்பெரிய கதைங்க. நம்ம சுதாவுக்கு புதுசா ஒரு மவன் பிறந்திருக்கான்ல, அவன். ஐயம்மா அப்ப போன் அடிக்குதுமா, எடுத்து பேசுங்க. இந்நேரத்துல யாரு போன் போடுறாவ? ஹலோ ஹலோ, நான் தான் ராணி பேசுறேன். யாது ராணியா? ஓஹோ, ராணி பேசுறீங்களா? நான் மந்திரி பேசுறேன். நான் மந்திரியோட ஃப்ரெண்டு குதிரை பேசுறேன். நான் குதிரையோட பக்கத்து வீடு சிப்பாய் பேசுறேன்.
நான் சிப்பாயோட அப்பா ராஜா பேசுறேன்.
யாருக்கிட்ட நைட்டு நேரம் போன் பண்ணி எங்களுக்கா பிராங்க் கால் அடிக்கிறியோ?
ஏய், அந்த சிப்பாயோட அப்பன்னு சொன்னான்ல, அவங்கிட்ட போன கொடு. யாது அவனா? ஏய், யாரு நீ? என் புருஷனையே மரியாதை இல்லாம அவன் இவன்னு சொல்றான். யாபல போன அவங்கிட்ட கொடு, நான் யாருன்னு தெரியும். ஏய், மறுபடியும் அவன் இவன் பேசுறான்.
எட்டி பத்து கோபப்படாதம்மா, போன என்கிட்ட கொண்டா, நான் பேசுறேன். ஹலோ, யாருங்க நீங்க? நடு ராத்திரி போன போட்டு எங்க குடும்பத்தை தொந்தரவு செஞ்சிட்டு இருக்கிய.
ஐயா மவராசா, உன் குரல ஒரு வாட்டியாச்சும் கேட்டுட்டையா.
யாரு நீங்க? யா அழுவுறியா? இது அல்லாம பேசுங்க.
ஐயா, நான் தான் ராணி பேசுறேன்.
ராணியா? எந்த ராணி?
சரியா போச்சு. ஐயா மவராசா, அம்மா பேரையே மறந்துட்டி ஐயா.
அம்மா நீங்களா?
அம்மாவா?
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
நான் நல்லா இருக்கேன் ஐயா, நீ நல்லா இருக்கியா ஐயா? ஐயா முனியாண்டி, நான் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இந்த குடிசையில ஒத்தேல வாழ்ந்துட்டு இருக்க ஐயா. இன்னும் மீத இருக்கிற கொஞ்ச நாளமாவது உங்க கூட செலவழிச்சிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் ஐயா.
அவ்வளவுதானம்மா?
என்னது அவ்வளவுதானாவா?
அது வந்து அம்மா.
ஏல முனியாண்டி, என்னல வந்து பாயின்னு இழுக்கா? என்னல உன் பொண்டாட்டிக்கு பயப்படுறியோ? எங்க பாருல, ஆம்பளைனா நெஞ்சில தைரியம் இருக்கணும். பாயும் பாயும் பொண்டாட்டிக்கா பயந்து இருக்கா? எங்க பாரு, நல்லா கேட்டுக்க, நாளைக்கு காலையிலேயே பசி ஏறி உன் வீட்டுக்கு வானேன். போன்ல ஒட்ட காட்டுட்டு இருக்கால, உன் பொண்டாட்டி கிட்டயும் சொல்லிரு.
அம்மா அம்மா அம்மா.
எங்க பாருல, என் கடைசி காலத்தை நான் உன் கூட தான் செலவழிப்பேன். அத உன் பொண்டாட்டியா நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது பாத்துக்க. நாளைக்கு அவளா நானான்னு பாத்துருவோம். போன வையி.
அம்மா அம்மா அம்மா, சொல்றத கேளுங்கம்மா.
என்னங்க என்ன போன வச்சதுக்கு அப்புறம் கெல்லோ கெல்லோ கெல்லோங்கிய?
எட்டி பத்து நாளைக்கு காலையில எங்க அம்மா பசி ஏறி வாருன்னு சொல்லியிருக்காவ.
அம்மா அம்மா, அப்பாக்கு அம்மா இருக்காங்கன்னு எங்க கிட்ட சொல்லவே இல்ல.
ம், ஆமாம்மா, இம்புட்டு வருஷமாகி நாங்க ஒரு நாளும் அவையில பார்த்ததே இல்லையே.
எதுக்குமா எதுக்கு எங்க பாட்டிய பத்தி ஒண்ணுமே சொல்லாம மறைச்சிட்டியே? அதான் அதோ அங்க பூஜையில வாழைப்பழத்தை திருடி தின்ன மாதிரி முழிச்சிட்டு இருக்காவல்ல உங்க அப்பா, அவிய கிட்டயே கேளு சொல்லுவாவ.
சொல்லுங்கப்பா, எதுக்குப்பா எங்க கிட்ட பாட்டை இருக்கிற விஷயத்தையே மறைச்சிட்டியே?
என்ன மன்னிச்சிருங்க பிள்ளைகளா, நீங்க கேக்குற கேள்விக்கு என்னால இப்ப பதில் சொல்லவே முடியாது.
ம் ஆமாட்டி, முழிச்சுதான் இருக்கேன். எட்டி வள்ளி, இம்புட்டு வருஷமா நம்ம பாட்டி ஏமட்டி நம்மள பார்க்கவே வரல. ம் ஆமாட்டி, அப்படி என்ன நடந்துச்சு? நாம பிறக்கும் போது கூட பார்க்க வரல பாத்தியா? என்ன நடந்துச்சுன்னு கேட்டா ஒருத்தரும் பதில் சொல்ல மாட்டேங்க அவன். ம் ஆமா, ஒரு நிமிஷம் அவிய பதில் சொல்லலன்னா என்ன? நாம அவியலை பத்தி தெரிஞ்சுப்போம். எப்படி டி? இதோ இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி மூலியமா தான். இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி மூலியமா நம்ம அம்மா கல்யாணத்துல என்ன நடந்துச்சுன்னு போய் பார்த்துட்டு வருவோம். சூப்பர் ஐடியா வள்ளி, நாளைக்கு வர போற பாட்டி என்ன செஞ்சாவன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம். என்ன டைம் மிஷின்ல போலாமா? போலாம். ரைட்.